தாடையில் திடீரென முடி முளைத்தால் அசால்ட்டா இருக்காதீங்க பெண்களே, இதுதான் முதல் அறிகுறி. எதற்கு தெரியுமா? பல பெண்களுக்கும் இருபது வயதை கடந்த உடனேயே தாடையில் முடி வளர ஆரம்பித்து விடுகிறது. இதை சர்வசாதாரணம் பல பெண்களும் ஷேவ் செய்து விடுகிறார்கள். அதுதான் முதல் தவறு. முதல் மருத்துவரிடம்தான் போக வேண்டும். ஏன் தெரியுமா? மருத்துவ ரீதியில் இது சிறிய விஷயம் அல்ல. உண்மையில் இது உடல் உள்நோக்கி சொல்லும் முக்கிய சிக்னல். தாடை முடி என்பது ஒரு உடல் மாற்றத்தின் எச்சரிக்கை சின்னமாக கருதப்படுகிறது. அதை புறக்கணித்தால் பெரிய பிரச்சனைகளாக மாறும் அபாயம் உள்ளது. எனவே பெண்கள் இதனை அழகு குறை என லேசாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. தாடை முடி வளர்ச்சிக்கான முக்கிய காரணங்களில் முதன்மையானது ஹார்மோன் சமநிலையின்மை ஆகும். ஆண் ஹார்மோன்கள் பெண்களின் உடலில் அதிகரிக்கும் போது ஆண்களைப் போலவே முகத்தில் முடி முளைக்கும். இதனால் பெண்களுக்கு எதிர்பாராத உடல் மாற்றங்கள் ஏற்படும். ஹார்மோன் இம்பேலன்ஸ் பல்வேறு உடல்நல பிரச்சனைகளுக்கும் அடிப்படை காரணமாகிறது. இது மாதவிடாய் சீர்கேடு, உடல் எடை உயர்வு, பிம்பிள் போன்ற பிரச்சனைகளுடன் இணைந்து தோன்றும். இதனால் இது ஒரு மருத்துவ சிக்னல் என்று கருதப்படுகிறது. பல பெண்களிடமும் பொதுவாக காணப்படும் P C O S கூட தாடை முடி பிரச்சனைக்கு காரணமாகும். P C O S இல் மாதவிடாய் முறையின்மை, உடல் எடை அதிகரிப்பு, முகத்தில் பிம்பிள்ஸ் ஆகியவை ஏற்படும். அதோடு முகத்தில் குறிப்பாக தாடையில் முடி முளைப்பதும் ஒரு பொதுவான அறிகுறியாகும். P C O S ஐ புறக்கணித்தால் பிறப்பு திறனில் பிரச்சனைகள், நீரிழிவு அபாயம் போன்றவை கூட ஏற்படும். எனவே தாடை முடியை சாதாரணமாக பார்க்காமல் P C O S பரிசோதனை செய்வது அவசியம். இதுவே உடல் தரும் நேரடியான எச்சரிக்கை. தைராய்டு பிரச்சனையும் தாடை முடிக்கு முக்கிய காரணமாக கருதப்படுகிறது. தைராய்டு சுரப்பி சரியாக செயல்படாவிட்டால் ஹார்மோன் உற்பத்தி சீர்குலையும். சில பெண்களுக்கு தைராய்டு சுரப்பி குறைபாடு, சிலருக்கு அதிகப்படியான செயல் ஆகியவை ஏற்படும். இதனால் உடலில் ஆண் ஹார்மோன் அதிகரித்து தாடை பகுதியில் முடி வளர்ச்சி ஏற்படும். கூடவே சோர்வு, எடை மாற்றம், மன அழுத்தம் போன்ற பல அறிகுறிகளும் தோன்றும். தைராய்டு பரிசோதனை மூலம் பிரச்சனையை முதலில் கண்டறிவது முக்கியம். சர்க்கரை நோய் அபாயம் மற்றும் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் கூட தாடை முடியை தூண்டும் காரணமாகும். இன்சுலின் சரியாக செயல்படாவிட்டால் ஹார்மோன் இம்பேலன்ஸ் அதிகரிக்கும். உடல் எடை அதிகரிப்பும் இதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதோடு வாழ்க்கை முறை சிக்கல்கள், மன அழுத்தம், தூக்க குறைவு, தவறான உணவு பழக்கங்கள் இவை அனைத்தும் சேர்ந்து உடலை பாதிக்கின்றன. ஜங்க் ஃபுட் அதிகம் சாப்பிடுவது, உடற்பயிற்சி இல்லாமல் வாழ்வது போன்றவை ஹார்மோன் சீர்கேட்டுக்கு வழிவகுக்கின்றன. இதன் விளைவாக முகத்தில் முடி முளைக்கும் நிலை உருவாகிறது. இதை சரி செய்யும் முதல் படி மருத்துவரை அணுகுவதே. Hormone test, blood test, thyroid பரிசோதனை போன்றவற்றை செய்து காரணத்தை கண்டறிய வேண்டும். உணவு முறையை மாற்றுவதும் அவசியம். பச்சை காய்கறி, முழு தானியங்கள், பருப்பு, விதைகள், நட்ஸ் போன்ற ஆரோக்கிய உணவுகளை தினசரி சேர்த்துக் கொள்ள வேண்டும். அதோடு யோகா மற்றும் உடற்பயிற்சிகளை மேற்கொள்வது உடல் எடையை கட்டுப்படுத்தும். தியானம், மன அமைதி பயிற்சிகள் மன அழுத்தத்தை குறைத்து ஹார்மோன் சமநிலையை மேம்படுத்தும். இது நீண்ட காலத்தில் நல்ல மாற்றத்தை தரும்.